பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் திருநெல்வேலி நாங்குநேரி தோத்தாத்ரிநாதன் கோயில் 80வது திவ்ய தேசமாகும். இத்தலம் 4 ஏரிகளால் சூழப்பட்டதால் நாங்குநேரி ஆனது. ஒவ்வொரு தலத்திலும் ஒரு சுயம்பு மூர்த்திதான் இருப்பார். ஆனால் இத்தலத்தில் மூலஸ்தானத்தில் உள்ள தோத்தாத்ரிநாதர், ஸ்ரீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், பிருகரிஷி, மார்க்கண்டேயர், ஊர்வசி, திலோத்தமை ஆகிய 9 பேரும், அர்த்த மண்டபத்தில் உள்ள கருடாழ்வாரும் விஸ்வக்சேனரும் ஆக 11 சுயம்பு மூர்த்திகளாக உள்ளனர். இத்தகைய அமைப்பு இங்கு மட்டுமே உள்ளது. பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக அமைந்த 8 தலங்களில் வட இந்தியாவில் உள்ள பத்ரிநாத்தில் 6 மாத காலம் கடும் பனியால் கோயில் மூடியிருக்கும். இங்கு ஆண்டு முழுவதும் பெருமாளை தரிசிக்கலாம். ஆண்டு முழுவதும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் நடக்கும். இந்த எண்ணெயை ஒரு கிணற்றில் ஊற்றி வைப்பார்கள். தோல்வியாதி உள்ளவர்கள் இந்த எண்ணெயை உடலில் தேய்த்து சில சொட்டுக்கள் சாப்பிட்டால் குணமாகிவிடும். இங்குள்ள தாயாரின் உற்சவர் சிலை திருப்பதியில் இருந்து வந்ததாகும். பெருமாளின் கையில் பிரத்யேக சக்கரம் உள்ளது. இதை பார்ப்பவர்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் அனைத்து பஸ்களும் நாங்குநேரி வழியாகத்தான் செல்லும். ஊரின் நடுவில் கோயில் அமைந்துள்ளது. காலை 7 மணி முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை கோயில் திறந்திருக்கும்.